ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுவும் சேரீ ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கில் வீவிங் பண்ண டிசைனுங்க. ரொம்ப ரிச்சான டிசைன். இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கே உடுத்திட்டு போகலாம், அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்குங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இதில் 3 டிசைன் சேரீ காட்டியிருக்கோங்க. ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜாமெட்ரிக்கல் டிசைனுங்க. முந்தையில பார்த்தீங்கன்னா ரவுண்டு டிசைனில் கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு டைமண்ட் டிசைனில் கொடுத்துருக்கோங்க. ரெண்டு பக்கமுமே பார்டர் வரும். சேரீ ஃபுல்லாக மீனா ஒர்க்கில் டைமண்ட் டிசைன் வந்துடுதுங்க. இதில் இருக்கிற அவைலபிள் கலர்ஸுங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாவது டிசைனுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைனில் முந்தி கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாக மயில் வர்ற மாதிரி புட்டா கொடுத்துருக்கோங்க. ஷோல்டர் புட்டாவும் இருக்குங்க. சேரீயில் பாடி புட்டாவும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டைப் லைனும் கொடுத்துருக்கோம். இது இடையிலேயே. இது வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியலைங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருக்கும். பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா ஒரு ஹை லுக் இருக்குங்க. ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக் வேணும்னா எப்போவுமே காட்டன் சேரீ தாங்க. காட்டன் சேரீ பொண்ணுங்களுக்கு எப்போவுமே ஒரு தனி அழகு தான். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பட்டு புடவையெல்லாம் உடுத்திட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே 100% பியூர் காட்டன் சாரீங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. இதில் எல்லாமே த்ரெட் ஒர்க் தாங்க, ஜருகியே கிடையாது. எல்லாமே வீவிங் டிசைன் தாங்க. அதனால சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. இப்போ பாருங்க, எவ்வளோ யூனிக்கான டிசைன் பாருங்க. இது வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகா இருக்குங்க. ஒரு மரத்துக்கு கீழே யானை நின்றுட்டு இருக்கிற மாதிரியான டிசைனுங்க. பாடியில் முந்தியில் பார்த்தீங்கன்னா டவர் டிசைனில் கொடுத்துருக்கோம், ட்ரெடிஷ்னல் டிசைனில் கொடுத்துருக்கோங்க. இதில் இருக்கிற அவைலபிள் கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.